இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, எங்க அண்ணன் தண்ணி பொலத்தை போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. நான் எதிர்பார்த்தேன் ப்ரோ, வீட்டுக்குள்ள போன நம்ம வாட்டர்மெலன் சார் வந்து கண்டிப்பா யாருக்கிட்டே போய் தற்பெருமை பேசி பயங்கரமா வாங்கி கட்டிப்பாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். பட் இவ்வளோ சீக்கிரத்துல வாங்கி கட்டிப்பாரு அப்படிங்கிறது நான் சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. பயங்கரமா வச்சு செஞ்சுட்டாங்க, சத்தமே இல்லை. நம்ம தர்பூசணி சார் வந்து எப்பா போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா படுத்துட்டாரு. அந்த லெவலுக்கு நம்ம கெமியும் பிரவீன்ராஜ் அவர்களும் வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சுட்டாங்க. சும்மா இருக்கணும்ல, நான் தான் ஆக்டரு, நான் தான் டாக்டரு, நான் தான் கிறுக்கேன், நான் தான் அரக்கேன், என்னத்தையா பேசுறேங்க பேர்ல பேசி வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேரை கிறுக்காக்கிட்டு இருக்காரு நம்ம வாட்டர்மெலன் சார். ஓகேவா? அந்த வகையில வீட்டுக்குள்ள தேவையில்லாம ஒரு டாபிக் எடுத்து தேவையில்லாம பேசி கெமி அவர்கள்ட்ட பயங்கரமா வாங்கி கேட்டுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பிரவீன்ராஜ் அவர்களும் வச்சு செஞ்சுட்டாங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம நீங்களே கவனிச்சிருப்பீங்க, வீட்டுக்குள்ள போன எல்லாருமே ஒவ்வொரு பேட்சை மாட்டிட்டு போயிருப்பாங்க. Red colour badge, blue colour பேட்ச்னு சொல்லி மாட்டிட்டு போயிருப்பாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அதை வச்சு தான் வீட்டுக்குள்ள டாஸ்க் இருக்க போகுது. லாஸ்ட் சீசனை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் பிரிச்சு விட்டாங்க. பட் இந்த சீசன் அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் புதுசா டிஃப்ரெண்டா ட்ரை பண்றாங்க. வீடை வச்சு பயங்கரமான டாஸ்க் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ பிக் பாஸ் வந்து பயங்கரமான ஒரு டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ப்ளூ கலர் பேட்ச் எடுத்தவங்க எல்லாருமே பிக் பாஸ்க்கான அந்த டீலக்ஸ் ரூம்ல தூங்கலாம். ரெட் கலர் பேட்ச் எடுத்தவங்க எல்லாமே அந்த பிக் பாஸ்க்கான சாதாரண ரூம்ல தான் தூங்க முடியும். ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு ரூமுக்கு என்ன போற டிஃபரன்ட்? இந்த டீலக்ஸ் ரூம்ல தூங்குறவங்களுக்கு பயங்கரமான பெனிஃபிட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோ போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க ஹைப்பை தட்டி விட்டீங்கன்னா நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகும். சரி, ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? அப்பதான் வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த பேட்ச் அடிப்படையில் பிக் பாஸ் பிரிச்சு விட்டுருக்காரு. சரியா? பிரிச்சு விட்டப்போ நம்ம வாட்டர்மெலன் சார் வந்து ரெட் கலர் பேட்ச் எடுத்திருந்தார். அதனால நார்மல் வீட்டில் இருந்தார், நார்மல் பிக் பாஸ்க்கான பெட்ரூம்ல இருந்தார். அங்க இருந்த நம்ம வாட்டர்மெலன் சார் சும்மா இருக்காரான்னு பாத்தீங்கன்னா இல்ல, பெட்ல உட்காந்து நொய் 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 எல்லாரும் ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டே இருந்தார். அந்த டைம்ல எனக்கு தெரிஞ்சு பிரவீன் ராஜ் அவர்களா இல்ல கெமி அவர்களா ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கும்போது அந்த டாக்டர் சம்பந்தமா தான் பேசினாங்க. ஓகேவா? அந்த டாக்டர் திவாகர்னு பேசிட்டு இருக்காருல, அப்ப அது சம்பந்தமா ஏதோ பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம வாட்டர்மெலன் சார் என்ன சொல்லிட்டாருன்னா, அது உங்களுக்கு புரியாது, அந்த டாக்டர் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரியாது, அதெல்லாம் உங்களுக்கு படிச்சாலும் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அந்த டாக்டர் சம்பந்தமா தான் பேசிட்டார். ஓகேவா? அப்ப அதை பேசும்போது என்ன சொல்றேன்னா, நான் மெடிக்கல் டேர்ம்ஸ்ல பேசுறேன் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டார், அதனால உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு கெமியை பார்த்து சொல்லிட்டார். சொன்னோன்னே கெமி சும்மா இருக்காங்களா? அது ஆக்சுவலா சும்மா ஒரு சின்ன மேட்ரு தான். அவர் சொல்ற இது பார்க்க போனா ஒரு சின்ன மேட்ரு தான். ஓகேவா? மெடிக்கல் டேர்ம்ல பேசினா உங்களுக்கு புரியாது அப்படிங்கிற விஷயம் சும்மா ஏதோ சொன்ன மாதிரி தான். கெமி அவர்கள் அதை பிடிச்ச வச்சுட்டு அது எப்படி நீங்க சொல்லலாம், எனக்கு எப்படி நீங்க புரியாதுன்னு சொல்லலாம், எனக்கு புரியுங்க, நான் வெளியே போனா கூகுள் பார்த்து கத்துப்பேன், எனக்கு நான் படிச்சா புரியதாங்க செய்யும், அது எப்படி நீங்க புரியாதுன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா வச்சு கத்து கத்துன்னு கத்துறாங்க. ஓகேவா? அப்ப ஆப்போசிட்ல இருக்க விஜய் பார்வதி கூட பார்த்துட்டு, உனக்கு எப்படி மெடிக்கல் டேர்ம்ஸ்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பேசுறாங்க. இருந்தாலும் Kemy அவர்கள் விடாம இல்ல இல்ல அது எப்படி அவர் சொல்லலாம், எனக்கு புரியுங்க, எனக்கு புரியதான் செய்யும், வெளியே போய் நான் கூகுள் பார்த்து கூட கத்துப்பேன், இவர் எப்படி எனக்கு புரியாதுன்னு சொல்லலாம், எனக்கு தெரியாதுன்னு சொன்னா பரவாயில்ல, ஆமா எனக்கு தெரியாது, ஆனா புரியாதுன்னு எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு Kemy அவர்கள் எதுக்கு சண்டை போடுறாங்கன்னே தெரியல, உட்காந்து சண்டையை போட்டுட்டு இருக்காங்க. அப்பவுமே நம்ம தண்ணி பலன்னு சும்மா இல்ல, சும்மா இல்லாம என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா அது புரியாதுமா, அது டாக்டர் படிச்சாதான் புரியும் அப்படின்ற மாதிரி என்னத்தையோ கத்திட்டு இருக்காரு. Kemy அவர்கள் விடாம போட்டு கத்து கத்துன்னு கத்துறாங்க. அப்புறம் விஜே பார்வதியை கூட்டு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. அப்ப கடைசியில நம்ம தண்ணி பலனே அப்பா போகப்பா என்னத்தையோ பேசுறீங்க அப்படின்னு மாதிரி ஒதுக்கிட்டாரு. இதுக்கு இடையில நம்ம பிரவீன் ராஜ் அவர்களுமே ஒரு சண்டையை போடுறாங்க. அதே கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. இந்த டாக்டர் திவாகர்னு சொல்லி பேசுறாங்கல்ல, டாக்டர் திவாகர் டாக்டர் திவாகர்னு சொல்லிட்டு அவர் அவரை சொல்லிக்கிட்டே இருக்காருல்ல, அது எப்படி டாக்டர் திவாகர் டாக்டர் திவாகர்னு மட்டும் சொல்ல முடியாதுல்ல, டாக்டர் பிபிடி திவாகர் அப்படிதான் சொல்ல முடியும். அந்த பிபிடி போடாம அவங்களால டாக்டர் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன்ராஜ் வந்து சொல்றாரு. அதுக்கு நம்ம தண்ணி பலனே அல்ல இல்லை அப்படி இல்லை, ஆமாம்மா கரெக்டு தான், பிபிடி போட்டால் தான் டாக்டர் போட முடியும், வெறும் டாக்டர்னு போட்டுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி பலனே ஒத்துக்கிட்டார். ஓகேவா, தண்ணி பலனே ஒத்துக்கிட்டார், நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டாகணும், தண்ணி பலனே ஒத்துக்கிட்டார். இருந்தாலும் அந்த இடத்துல பிரவீன்ராஜ் என்ன சொல்றாருன்னா, புரிஞ்சா இதுதான் என்னோட பாயிண்ட், வெறும் டாக்டர்னு போட முடியாது, எம்பிபிஎஸ் படிச்சவங்க மட்டும் தான் வெறும் டாக்டர்னு போட முடியும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன்ராஜ் அவர்கள் என்னத்தைய போட்டு கத்திட்டு இருக்காரு. பிரவீன்ராஜ் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள போகும்போதே ஒன்று சொன்னாங்க, என்னன்னா என்கிட்ட அன்பு காமிச்சா நான் அன்பு காமிப்பேன், என்கிட்ட நீங்க வம்பு காமிச்சா நானும் அப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. சேம் அதே மாதிரி தண்ணி பழத்தை போட்டு பொழக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் போல, பொழந்து எடுத்துட்டு இருந்தார். அந்த இடத்துல போட்டு கத்துறாரு, நீங்க கத்துறீங்கன்னா நானும் கத்துவேன், நான் உங்களை அண்ணன் அண்ணன் கூப்பிடுறனால நீங்க கத்துறதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிரவீன்ராஜ் ஒரு மாதிரி கோவப்பட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காரு. அந்த இடத்துல நம்ம தண்ணி பழம் வந்து ஒன்று தெரிஞ்சிச்சு, ஆஹா நம்ம வந்து வெளியே சும்மா ஃபோனில் கத்துற மாதிரி கத்துனால எங்க செட் ஆகாது போலயே, நம்மளை போட்டு பொழந்துருவாங்க போலேன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் அப்படியே பெட்ஷீட் நான் மூடினவர் தான். இப்போ வரத்துக்கு சத்தமே இல்லை. நைட் ரொம்ப நேரம் லைவ் பார்த்தேன், ஆளே காணும், வீட்டுக்குள்ளே இருக்காரா இல்லை குச்சி வெளியிலே போயிட்டாரான்னு தெரில, சத்தமே இல்லை. இதுக்கிடையில நம்ம அகோரி கலையரசனையுமே காணும். அந்த கலையரசன் எங்கே ஒளிஞ்சிருக்காருன்னு கூட தெரில, அவரும் பெட்ஷீட்டை மூடிட்டு தூங்கிட்டார் போல. மொத்தத்தில் வீட்டுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி இருக்க போகுது. 24/7 நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறலாம் தெரில. டாஸ்க்கை பயங்கரமாக கொடுத்து வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாரையுமே ஒரு மாதிரி ஆக்டிவாக வச்சு சண்டை போட வச்சா மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். மற்றபடி இவங்க கிரிஞ்செல்லாம் நம்மளால் பார்க்கவே முடியாது. ரெண்டாவது இந்த இடத்துல என்ன சொல்லிக்கிறேன், விஜே பார்வதி பேசிக்கினே இருக்காங்க ப்ரோ, பேசிக்கினே இருக்காங்க. வீட்டுக்குள்ளே போனதுலேருந்து பேசினே இருக்காங்க, பேசுகிறாங்க பேசுகிறாங்க, எல்லா இடத்துலையும் எல்லா கண்டென்ட்டையும் பேசிட்டே இருக்காங்க. நைட்டு 2 மணி நேரத்துக்கு போகுது பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. விஜே பார்வதி பயங்கரமாக ஆக்டிவாக நொய் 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 நொய்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை வச்சு நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் விஜே பார்வதிக்கு கீழே ஒரு கேங் ஃபார்ம் ஆகும்.
கண்டிப்பாக சொல்கிறேன் ப்ரோ, கண்டிப்பாக விஜே பார்வதிக்கு கீழே ஒரு கேங் ஃபார்ம் ஆகும் போது அந்த கேங் தான் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த கேமை மாற்ற போகுது அப்படிங்கிறது எனக்கு தோணுது ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ப்ளூ கலர் பேட்ச் வச்சிருக்காங்கல்ல, ப்ளூ கலர் பேட்ச் வந்து நம்ம கானா வினோத் அவர்கள், சுபிக்ஷா மீனவ பொண்ணு சுபிக்ஷா, அப்புறம் நம்ம துஷேர் அவர்கள் வச்சிருக்காங்க, அப்புறம் அரோரா, பிரவீன் காந்தி அவர்கள், ரம்யா ஜோ அவர்கள், அப்புறம் நம்ம கமாருதீன். ஸோ இவங்க எல்லாருமே ஆக்சுவலாக ப்ளூ கலர் பேட்ச் வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த டீலக்ஸ் ஹவுஸில் படுத்திருக்காங்க. பட் இவங்க கிட்ட இருந்து பெருசாக ஒரு கண்டென்ட்டே வந்த மாதிரி இல்லை. இந்த டீம் கொஞ்சம் மொக்கையாக ஃபீல் ஆகுது. ஆனால் அந்த பக்கம் இருக்க ரெட் கலர் டீம் இருக்குல்ல, அது கொஞ்சம் நோய் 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 நோய்னு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் வீட்டுக்குள்ள கொஞ்சம் ஆக்டிவாக அது இதுன்னு பண்ணுறது Kemy அவர்கள் கத்திட்டு இருக்காங்க, விஜய் பார்வதி அவர்கள், அந்த பக்கம் நந்தினி அவர்கள் ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக அதோ ஒரு மாதிரி கண்டென்ட் கொடுத்த மாதிரி இருக்குது. ஒரு சில பேருக்கு இரிட்டேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி இருக்குது, ஒரு கண்டென்ட் வருது. பட் எல்லாருக்கிட்டே இருந்து எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் தான் சுத்தமாக கண்டென்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. முக்கியமாக அந்த அகோரி கலையரசன் இருந்து எனக்கு தெரிஞ்சு என்ன மாதிரி கண்டென்ட் வரப்போகுதுன்னு தெரில. அண்ட் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் பாவம், அந்த மனுஷனை எல்லாருமே ஒதுக்குறாங்க. அந்த மனுஷனை எப்படி கண்டென்ட் கொடுக்க போறான்னு தெரில. அடுத்தது பிரவீன் காந்தி அவர்கள், அவர் வீட்டுக்குள்ளே வந்த கொஞ்ச நேரம் ஒய் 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 ஒய்னு பேசிக்கினே இருந்தார். இப்போ சத்தமே இல்லை, நைட்டு அப்படியே சத்தமே இல்லாமல் தூங்கிட்டாரு. ஸோ இன்னைக்கு காலையில தான் நம்ம பார்க்கணும், காலைல என்ன மாதிரி பண்ண போறான்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் இந்த வீடை வச்சு டாஸ்க் இருக்க போதுன்னு சொன்னேன்ல, அந்த வகையில் இப்போ இந்த டீலக்ஸ் ஹவுஸில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அவங்க எந்த ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க எந்த ஒரு வேலையும் பார்க்கறதுக்கான அவசியம் இருக்காது. அவங்க ரொம்ப சொகுசாக வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் இருக்காங்கல்ல ரெட் கலர் டீம், அதாவது நார்மல் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்காங்கல்ல, அவங்க தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அவங்கள தான் எல்லா வேலையும் பார்க்க வச்சு ஒரு மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அது ஸ்வாப் ஆக வாய்ப்பு இருக்குது. எப்படி இங்கே வின் பண்ணுறவங்க மேபி அந்த பேட்சை மாற்றிட்டு அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். ஏன்னா ஒரே ஆட்களை மட்டும் அங்கே படுக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அங்கே படுக்கிறதா மேட்டராக இருக்கும். ஏன்னா அங்கே ஒரு சொகுசு இருக்கும். அந்த சொகுசை இவங்க அனுபவிக்கணும்னா இவங்க டாஸ்க் வின் பண்ணி அந்த சொகுசுக்கு போகணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்த கேமோட ஃபார்மேட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். காலைல எப்படியும் தெரிஞ்சிடும். பார்க்கலாம் முதல் ப்ரமோல என்ன மாதிரி கொண்டு வராங்க, யார் கேப்டன் ஆக போகிறா, எல்லா விஷயம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இந்த சீசன் பெருசாக அப்டேட் லீக் ஆகாமல் எப்படி ஸ்டார்டிங்லேருந்து மெயின்டைன் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்போவும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி போக போகுது, யார் யார் என்னென்ன பண்ண போகிறா, யார் வந்து மேலே ஏறி வர போகிறா, யார் கீழே இறங்க போகிறா, எல்லா விஷயங்களையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனக்கு ஒரு சில பேர் மேலே நம்பிக்கை இருக்குது. இந்த விஜே பார்வதி, Kemy அவர்கள், சபரியுமே ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்காரு சபரி அவர்கள், கமாருதீன் வந்து அங்கே ஸ்டேஜில் பேசலனாலும் வீட்டுக்குள்ளே போய் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காப்புல. அடுத்து அரோரா அவர்கள், அப்புறம் அவர் பேர் என்ன, துஷேர் அவர்கள், இவங்க எல்லாருமே கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஓகேவா, எல்லாருமே ஓரளவு ஆக்டிவாக இருக்க மாதிரி தான் இருக்காங்க. பட் இந்த டாஸ்க்கெல்லாம் எப்படி ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறத மேட்ரு. ஏன்னா டாஸ்க்கு தான் டிசைட் பண்ணுவாங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்க, என்ன மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது. ஒரு டஃப்பான டாஸ்க் வரும்போது அதை கரெக்டாக ப்ளே பண்ணுறாங்களா இல்லை சும்மா அப்படியே விட்டுட்டு அப்படியே சொகுசு காணணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் நம்மளால் டிசைட் பண்ண முடியும் சப்போர்ட் கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு சீசன் நல்லா போகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களோட நம்பிக்கை மறக்காம கமெண்ட்ல போட்டுப்பாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாவங்க தண்ணி போலாம் மாட்டிக்கிட்டார் உள்ள.